கௌரவ சபாநாயகர் அவர்களே, பாராளுமன்ற நிலையியற் கட்டளை இருபத்தேழு ரெண்டின் கீழ் நீதி நிதி கொள்கை வகுத்தல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி டிஜிட்டல் பொருளாதார அமைச்சரும் மாண்புமிகு ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை இன்றைய தினம் கேட்பதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வாழ்ந்த தமிழ் மக்கள் கடுமையான போர் தாக்கங்களையும் பொருளாதார நெருக்கடிகளையும் எதிர்கொண்டார்கள். உலகில் எங்கும் இல்லாதவாறு குழந்தைகளுக்கான பால்மா முதல் போசாக்கு உணவுக்கான கோழி முட்டை வரை, குறிப்பாக எரிபொருட்கள், விவசாய உள்ளீடுகள், கட்டடப் பொருட்கள், உணவு வகைகள், மோட்டார் வாகனங்கள் என அனைத்துக்குமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை இலங்கையில் மாறி மாறி வந்த அரசுகளால் தடை விதிக்கப்பட்டிருந்தது. இதனால் வடக்கு கிழக்கில் வாழ்ந்த தமிழ் மக்களின் பொருளாதாரம் மட்டுமல்ல, போசாக்கு வீதமும் மிக கீழ்மட்டங்களிலேயே காணப்பட்டது. இப்பொழுதும் கூட போசாக்கு குறைபாடுள்ள மாவட்டங்களில் கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்கள் உள்ளடக்கப்பட்டிருப்பதை காண முடியும். இவ்வாறான நெருக்கடி மிகுந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தான் தமிழீழ விடுதலை புலிகளின் தூர நோக்கோடும் தமிழீழ வைப்பகம் உருவாக்கப்பட்டு தமிழ் மக்களின் பொருளாதாரத்தில் உற்பத்தி துறையில் மக்களுக்கான வாழ்வாதார உதவியை யுத்தம் நடைபெறும் காலத்தில் ஓர் அரசாக தமிழீழ விடுதலை புலிகளால் மக்களுக்கு வங்கி சேவை ஊடா வங்கி சேவை ஊடாக பணியாற்ற முடிந்தது. விடுதலை புலிகளின் இப்பொருண்மைய திட்டமிடலை உலகமே வியந்து பார்த்ததை தாங்களும் அறிவீர்கள். இக்காலத்தில் தமிழ் மக்களின் பலர் தமிழீழ வைப்பகத்தில் தங்கள் நகைகளை அடகு வைத்து விவசாய மற்றும் தொழில் முயற்சிகளுக்கும் வீட்டு திருமண நிகழ்வுகளுக்கும் பணம் பெற்றுக் கொண்டார்கள். இறுதி யுத்தத்தின் போது இவ்வாறு தமிழீழ வைப்பகத்தில் நகை அடகு வைத்தவர்களின் நகைகளை பெற முடியவில்லை. தொடர் யுத்தம், இடப்பெயர்வுகள் அந்த மக்களின் கையில் இருந்த தங்கம் மீதான செல்வாக்கையும் இழக்கச் செய்திருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் காலங்களில் தங்களாலும் தங்கள் உறுப்பினர்களாலும் தமிழீழ வைப்பகத்தில் வைக்கப்பட்ட நகைகளை திருப்பி ஒப்படைப்போம் என பகிரங்கமாக தெரிவிக்கப்பட்டது. தேர்தல்கள் முடிந்து ஓராண்டுக்கு மேலாகியும் எதிர்பார்ப்போடும் ஏக்கத்தோடும் இருக்கும் தமிழ் மக்களுக்கு எந்த மகிழ்ச்சியான செய்தியும் இதுவரை கிடைக்கவில்லை. தங்களின் பொருளாதாரத்தை இழந்து தவிக்கும் மக்களின் மனநிலையை இந்த அரசு மனிதாபிமானத்தோடு கரிசனை கொள்ளுமா? முதலாவது கேள்வி, வடக்கு கிழக்கில் இவ்வாறு தமிழ் மக்களிடம் எடுக்கப்பட்ட தங்க நகைகள் எத்தனை கிலோ பவுன்? இரண்டாவது, நீண்ட எதிர்பார்ப்புடன் காத்திருக்கும் இம்மக்களின் தங்க நகைகள் எப்போ அவர்களிடம் மீள வழங்கப்படும்? மூன்றாவது, இந்த தங்க நகைகள் மீள அம்மக்களிடம் ஒப்படைப்பதற்கான ஏதாவது ஒரு வேலை திட்டம் அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளதா? நான்காவது, மொத்தமாக வடக்கு கிழக்கில் இவ்வாறு தமிழீழ வைப்பகத்தில் தங்க நகைகளை அடகு வைத்தோரின் விவரங்களையாவது உங்கள் அரசு மேற்கொண்டு வெளியிடுமா? ஐந்தாவது, தங்களுடைய தேர்தல் கால வாக்குறுதிகளில் இத்தங்க நகை விடயம் முக்கியத்துவம் பெறுவதால் தமிழ் மக்கள் ஏமாற்றப்படாமல் இருக்க தாங்கள் எடுத்துள்ள துரித நடவடிக்கைகள் என்ன?
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.